और अब की बार पूरा देश कह रहा है अब की बार।
ஆமாங்க, இப்படி ஒரு முழக்கத்தோட தான் 2024 பொது தேர்தலை சந்தித்தார் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். சொன்ன மாதிரி தேர்தலில் வெற்றி பெற்றுட்டாரா இல்லையாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோடி 3.0 ஆட்சி அமைச்சிருக்காரு. இந்தியாவினுடைய பிரதமராக மூன்றாவது முறை பொறுப்பேற்றிருக்காரு. அதுல பெரும்பான்மையான இடங்களை பிடிச்சாங்களா இல்ல கம்மியா பிடிச்சாங்களா அப்படின்றதெல்லாம் அடுத்த விஷயம். யதார்த்தம் என்னன்னா, தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக பதவியேற்றார் அப்படின்றதான் உண்மை. இன்னொரு பக்கம் தொடர்ந்து 2 முறை எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெறாத காங்கிரஸ் கட்சி இந்த முறை 99 இடங்களை வென்று, அதுபோக தற்போதைய சூழல்ல அவங்களுக்கு 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. 102 எம்எல்ஏக்களை காங்கிரஸ் கட்சி தனியாகவும், அதுபோக இந்தியா கூட்டணியுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 237ன்னு சொல்லி ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணியும் வந்திருக்கிறாங்க. இந்த விவகாரம் இப்படி இருக்கும் பொழுது சொன்ன மாதிரி 370 சீட்டுகளை பெறாத பாஜக கடைசி நேரத்தில் பாஜகவிற்கும் RSSற்கும் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு, பாஜகவிலிருந்து தள்ளி நின்று பார்த்ததா RSS, இல்லை RSS ஒதுக்கி வைத்ததா பாஜக? தொடர்ந்து பாஜகவை விமர்சித்துக் கொண்டே இருக்கும் திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தமிழக பாஜகவில் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்களுடைய வார் ரூமை விமர்சிக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், முன்னாள் தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரியினுடைய ஆளுநரையும் பாஜகவினுடைய தமிழக தலைவரையும் தொடர்ந்து விமர்சிக்கக்கூடிய அண்ணாமலை ஆதரவாளர்கள், இவங்களுக்கு ஒரு ஆள் ஆதரவு அவங்களுக்கு ஒரு ஆள் ஆதரவுன்னு சொல்லி தமிழக பாஜகவில் நடக்கக்கூடிய குடுமி பிடி சண்டை, நான் இனிமே ஏர்போர்ட்ல பேட்டி தர மாட்டேங்கண்ணா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் இனி பேட்டியின் பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது தலைமை அலுவலகத்தில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனதுன்னு சொல்லி ஏகப்பட்ட அரசியல் காய் நகர்த்தல்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் முழுமையாக இந்த விவகாரம் சம்பந்தமாக நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இது உங்கள் அரசியல் பழகு. நாம கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத சில விஷயங்களை மோடி அவர்களின் 3.0 பண்ணியிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா உண்மை பண்ணியிருக்கு. என்னங்க அது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியை RSS விமர்சிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருப்போம். பிஜேபிக்கு RSS அதிகாரப்பூர்வ பத்திரிகையான ஆர்கனைசர் வீக்கிலியிலிருந்து ஏன் தோத்தது BJP அப்படின்னு சொல்லி வரிக்கு வரி அப்படியே பக்கம் பக்கமா எழுதியிருக்காங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கவே மாட்டோம். பாஜக என்ற கட்சியினுடைய ஒரு பிரதமர் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்திருக்கிறாரு. அதை கொண்டாடி தீர்க்க வேண்டிய பாஜகவினர் ஏன் அமைதி காக்கிறாங்க? வழக்கமாக பாஜக ஒரு மாநிலத்தில் ஆட்சியை பிடித்தாலே அந்த கட்சி தொண்டர்களுடைய ஆர்ப்பரிப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உற்சாகமா இருக்கும். ஒரு மாநிலத்தில் வெற்றி பெற்றாலே, வடக்கில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் வெற்றி பெற்றா கூட தமிழகத்தில் கூட அதனுடைய உற்சாகம் குறையாம ரொம்ப நீட்டா பார்த்துக்குவாங்க. அந்த அளவுக்கு சொல்லி அடிக்கக்கூடிய பாஜக இந்த முறை களை இழந்து காணப்படுகிறதா? மறுமுனையில தோத்ததுக்கு அப்புறமும் எப்படிப்பா நீங்க சிரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எப்படி இந்தியா கூட்டணியில் உள்ளவங்களால இவ்வளவு மகிழ்ச்சிகரமா இருக்க முடியுது? சரி, தொடக்கத்தை பார்ப்போம். ஆப்கி பார் சார்சோ பார், அதாவது நாங்க தனிச்சு 370, கூட்டணி கட்சிகளோட சேர்த்து 400 அப்படின்ற ஒரு பிரம்மாண்ட முழக்கத்தோட 2024 பொது தேர்தலை சந்தித்த பாஜகவுக்கு கிடைத்தது ஒரு பேரதிர்ச்சி மிகுந்த எலெக்ஷன் ரிசல்ட் தான், மாற்று கருத்து கிடையாது. 240 தொகுதிகளில் பாஜக வென்றாங்க. தனி பெரும்பான்மை கிடைக்கல. அவங்க எதிர்பார்த்தது தனி பெரும்பான்மை. ஒருவேளை தனி பெரும்பான்மை கிடைத்திருந்தால் பாஜகவினருடைய உற்சாகம், செலிப்ரேஷன், மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழா இதெல்லாம் வேற மாதிரி நடந்திருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு பாஜகவினருக்கு கிடைக்கல. சமீப காலம் வரைக்கும் இந்தியாவில் பெரிதும் கவனிக்கப்படாமல் இருந்த திரு சந்திரபாபு அவர்கள் ஒரே நேரத்தில் ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சராகவும் ஆகிறாரு, இந்தியாவினுடைய பிரதமர் யாரு அப்படின்ற தேர்ந்தெடுக்கக்கூடிய கிங் மேக்கராகவும் ஆகிறாரு. மோடி 3.0 என்ற ரயில் சந்திரபாபு மற்றும் நிதிஷ்குமார் அப்படின்ற இரட்டை தண்டவாளங்கள் மேல பயணிச்சுக்கிட்டு இருக்கு சாதாரண வேகத்துல. எப்ப எங்க என்ன நடக்கும், எப்ப ரயில் தடம் மாறும், சிக்னல் கிடைக்குமா, காடு ஒழுங்கா வேலை செய்வாரான்னு சொல்லி எண்ணற்ற விவகாரங்கள் இந்த ரயில் பயணத்துல அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாட்கள்லையும் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். மோடி அவர்களால திரு மன்மோகன் சிங் அவர்கள் மாதிரி ஒரு கூட்டணி அரசை கைகோர்த்து அழைத்து செல்ல முடியுமா? இல்ல தற்போது தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி மாற்று கட்சிகளில் இருக்கக்கூடிய எம்பிக்களை தங்களுடைய கட்சிகளுக்கு பாஜக மடைமாற்றுமா அப்படின்ற பல கேள்விகள் இதுல இருக்கு. சரி, இப்ப தற்போது சுப்பிரமணியம் சுவாமி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேசிய அளவுல பாஜகவினுடைய பிரதமர் மோடி அவர்களை விமர்சிக்கிறதுல ரொம்ப ஆக்ரோஷமா விமர்சிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளியில இருந்து பார்க்கிறப்ப நமக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக ராகுல் காந்தியை பார்க்கலாம். அதை தவிர்த்த ஒரு நபரா பார்க்கும் பொழுது பிரகாஷ்ராஜ், நடிகர் பிரகாஷ்ராஜை பார்ப்பீங்க. அதை தவிர்த்து பிஜேபிக்குள்ளேயே இருந்துட்டு தன்னை ஒரு பிஜேபி காரனாக வெளிப்படையாக அறிவித்துக் கொண்டு மோடியை பகிரங்கமாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திரு சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தான். அவரை நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது. ஏன்னா மோடி என்பவர் கிட்டத்தட்ட ஒரு பெரிய பிம்பம், அதுக்கேற்ற மாதிரி அவர் 3 முறை பிரதமரும் ஆயிருக்கார். சுப்பிரமணிய சுவாமி என்பவர் ஒரு எம்பி. ஆனால் அவர் தொடர்ச்சியாக மோடி இதற்கு முன்பு பிரதமராக இருந்த காலகட்டத்திலே, அதாவது பாஜக என்ற கட்சி 303 சீட்டுகளை பிடித்து பெரும்பான்மையின் உச்சத்தில் இருந்து உச்சாணி கொம்பில் இருந்து ஆடிக்கொண்டிருந்த காலகட்டத்திலேயே மோடியை விமர்சித்த சுப்பிரமணிய சுவாமி 240 சீட்டுகள் எடுத்து பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை விட்டு விடுவாரானா? இல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த NDA அப்படின்ற அமைப்பு பிஜேபியினுடைய எலெக்டட் மெம்பர்ஸை வந்து சைட்லைன் பண்ணிருச்சு. முறைப்படி மோடி தான் எதிர்பார்த்த 272 சீட்டு கிடைக்கல அப்படின்றப்ப அங்க பார்லிமெண்டரி மெம்பர்ஸ் கமிட்டி இவங்கெல்லாம் கூடி தான் அடுத்த பிரதமர் யாருன்னு தேர்ந்தெடுத்திருக்கணும். ஆனா மோடி என்ன பண்ணிட்டாருன்னா, NDA கூட்டணியுடைய கூட்டத்தை கூட்டி என்டிஏல உள்ளவங்க பிரதமராக மோடியை விரும்புறாங்க அப்படின்னு சொல்லி சைட்லைட் பண்ணி மோடி காரியத்தை சாதிச்சுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி மீனிங்ல, நேரடியாக அந்த வார்த்தையை சொல்லலைனாலும் அந்த மாதிரி ஒரு மீனிங்ல அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. அது போக பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக ஆயிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி இதற்கு முன்பே அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது ஒரு விஷயம். சரி, சுப்பிரமணிய சுவாமி யாரினுடைய குரலாக இதை கருத்துக்கள் எல்லாம் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, நல்ல அதிகாரத்தில் இருந்திருப்பாங்க, ஓரம் கட்டப்பட்டிருப்பாங்க, அவர்களுடைய குரலாகத்தான் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் எப்போதும் களத்தில் பேசிக்கிட்டு இருப்பார். சரி, இப்போ RSS பத்திரிகையினுடைய அந்த கருத்துக்கு வருவோம். RSS தலைவர் திரு மோகன் பகவத் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்ல பேசுறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வார்த்தையை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு உண்மையான சேவக் அகங்காரத்தோடு நடந்து கொள்ள மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்றாரு. இது அந்த உண்மையான சேவக்குன்னு யாரை சொல்றாரு, அகங்காரத்தோட நடந்துக்க மாட்டான்றது இது ஒரு டைலாக். ஒவ்வொரு கட்சியிலையும் ஒரு கொள்கை இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அவர் வந்து இந்த ஒரு சேவக்கை பத்தி, RSS ஒரு சேவக்கை பத்தி ஒரு டைலாக்கை சொல்றாரு. அதை தவிர்த்து மணிப்பூர் விவகாரம் பற்றி இரண்டாவது முறையாக RSS தலைவர் வந்து பாத்தீங்கன்னா கோடிட்டு காட்டுறாரு. மணிப்பூர்ல இன்னும் கலவரம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கோடிட்டு காட்டுறாரு. இது வந்து மோடி அவர்களுடைய அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி. அது போக அவங்களுடைய வீக்லி மேகசினான ஆர்கனைசேஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, conversation and the course correction அப்படின்ற டைலாக்ல என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவினருடைய ஓவர் கான்பிடன்ஸால தான் BJP தோத்துருச்சு அப்படின்னு ஓப்பனாவே போட்டு உடைக்கிறாங்க. ஆக்சுவலா என்னன்னா, முறைப்படி எப்பவுமே BJP தேர்தலை சந்திக்கும் போது BJP மற்றும் RSS இடையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புரிந்துணர்வு, அதாவது நம்ம என்ன பண்ண போறோம், எப்படி பண்ண போறோம் அப்படின்றத வந்து தாய் அமைப்பு இல்லையா, என்னதான் இருந்தாலும் RSS தான் தாய் அமைப்பு. என்ன பண்ண போறோம், எப்படி பண்ண போறோம், RSS உறுப்பினர்களுடைய பங்கு என்ன, அவங்க வந்து எப்படி செயல்பட போறாங்க, பிஜேபியினருடைய பங்கு என்ன, அவங்க எப்படி செயல்பட போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம்னு ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வேலைப்பாடுகள் நடந்து தான் எலெக்ஷனுக்குள்ள போவாங்க. ஆனா இந்த முறை பாஜக என்ன நினைச்சிருக்குன்னா, நமக்கு போதுமான அளவு தொண்டர் படை இருக்கு, பூத் லெவல் கமிட்டியில நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம், அது போக நமக்கு வந்து ஒரு எலெக்ஷனை எப்படி நடத்தணும்ன்ற எல்லா விதமான திட்டமிடலும் நம்ம கிட்ட முழுமையா இருக்கு, இதன் பிறகும் நாம் RSS நம்பி இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லை அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வந்து பாஜகவினுடைய தேசிய தலைவர் நட்டாவே என்ன சொல்றாருன்னா, நாங்க வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஓப்பனா போட்டு உடைக்கிறாரு இந்த தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது. அப்ப RSS அமைதி காக்குது. ஆனா RSS ஒரு சந்தர்ப்பத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும் போது தான் நாம பேசணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்த ஒரு சந்தர்ப்பம் தற்போது கிடைத்திருக்கிறது. மோடி பெரும்பான்மை இல்லாத ஒரு அரசாங்கத்தை தான் பிடித்திருக்கிறார், இப்ப நம்ம பேசுவோம்னு சொல்லி RSS வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்ககிட்ட வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, நீங்க RSS உதவியை வந்து கேட்கல, தொண்டர்களை வந்து நீங்க அணுகலை, ஏன் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விவகாரமாக பேசுறாங்க. ஒரு பார்வையில RSSக்கும் பிஜேபிக்கும் சண்டை நடப்பது போல தோன்றினாலும் இன்னொரு பார்வையும் இருக்கு. என்னன்னு கேட்டா, மோடி என்ற தனிநபரை சார்ந்த BJP தோற்பது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் RSS தார்மீக ஆதரவை பெற்ற ஒரு அரசாங்கம் தோற்கிறது என்றால் அது நிச்சயமாக RSS செல்வாக்கும் சேர்த்து குறைந்ததாக தான் பார்க்கப்படும் இல்லையா? ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஓரளவு மோடி அவர்களுடைய கள நிலவரம் மோடிக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆர்எஸ்எஸ்க்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால தான் இந்த தோல்வியில எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஆர்எஸ்எஸ் முதலிலே விலகி கொண்டதா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கதான் செய்யுது. சரி, மோடி ஜெயிச்சாரு, மோடி என்ற பிம்பம் உடைந்தது, ஆர்எஸ்எஸ் அதனுடைய ஆலோசனையை வழங்கியது. தோற்று போனாலும் காங்கிரஸ் சந்தோஷமா செலிப்ரேஷன் பண்றாங்க. எந்நேரத்திலும் இந்த அரசாங்கத்திற்கு எதுவும் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை மோடி தன்னுடைய 23 வருட அரசியல் வாழ்க்கையில முதல் முறையா ஃபேஸ் பண்றாரு. இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது தமிழக பாஜக வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடுமிப்பிடி சண்டை அப்படின்னே சொல்லலாம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீடியாக்கள்ல தமிழக பாஜகவை பற்றி ஏற்படுத்தி வைத்திருந்த பிரம்மாண்டமான ஒரு பலூன் உடைந்தது இந்த தேர்தலில் அப்படின்னே சொல்லலாம். அதிமுகவினுடைய கூட்டணியை அவரால் உடைஞ்சு போச்சு. எதிர்பார்த்த எந்த இடங்களிலும் பாஜக வெற்றி பெறல. பாஜக எந்த ஒரு தொகுதியிலும் திமுகவிற்கு டஃப் கொடுக்கல. அதிமுகவினுடைய ஆதரவு பெற்ற தேமுதிக வேட்பாளர் விஜயகாந்த் அவர்களுடைய பையன் பிரபாகரன் கடைசி வரைக்கும் விருதுநகர்ல கடைசி வரைக்கும் டஃப் கொடுத்து ஒரு 4000 ஓட்டு வித்தியாசத்துல தான் தோற்று போறாரு. பாமகவினுடைய வேட்பாளர் சௌமியா வந்து பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் டிஎம்கே வேட்பாளருக்கு ஒரு பெரிய டஃப் கொடுத்து திமுக கண்டிப்பா தோத்துரும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்து தோத்து போறாங்க. ஆனா இந்த மாதிரி தமிழ்நாட்டில் மீதி இருக்கக்கூடிய எந்த தொகுதியிலையுமே பாஜக தன்னுடைய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய முக்கிய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கும் சரி, மாநில எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கும் சரி, ஏன் பாண்டிச்சேரியில கூட தன்னுடைய கூட்டணி ஆட்சியில் இருக்கக்கூடிய பகுதியில் கூட பாஜகவால வெல்ல முடியல அப்படின்றது பாஜகவில் இருக்கக்கூடிய, அதாவது திரு அண்ணாமலை அவர்கள் ஓரங்கட்டப்பட்ட தலைவர்களுக்கே ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. அந்த அதிருப்தி திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மூலமா வந்து வெளிப்படுது. ஏன்னா யாராவது ஒருத்தருங்க பேசினா சாதாரணமாக யாரும் பேச முடியாது. அண்ணாமலையை எதிர்த்து அவர் வந்து ஒரு பெரிய வார் ரூம் வச்சு பெரிய அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. நக்கீரனுடைய ஆசிரியர்களை ஒருத்தர் கூட பிரகாஷ் அவர் கூட சொல்லுவாரு, நான் வந்து அண்ணாமலையை பேசினேன்னா நான் எங்க அக்கா இறந்து போகும்போது ஒரு முத்தம் கொடுத்துருப்பேன், அந்த போட்டோவை எடுத்து போட்டு விமர்சிக்கிறாங்க, இது எனக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு யார் அண்ணாமலையை பற்றி பேசினாலும் அவர்கள் சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள், குடும்ப உறுப்பினர்கள் பட்ட புகைப்படங்கள்லாம் எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல போட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அவங்கள வந்து நீ அடுத்து சமூக வலைதளத்துக்கே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய வார் ரூமை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வராங்க. அந்த அக்கா இன்னைக்கு நம்ம முன்னாள் ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் இருக்கக்கூடியவங்க ஆந்திராவில் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதல்வராக பதவியேற்கிற நிகழ்வுல அமித்ஷா அவர்கள் ஏதோ ஒன்று கடிந்து கொன்றது போன்று ஒரு விரலை இப்படி காட்டி பேசுற மாதிரி ஒரு வீடியோ இப்ப சமூக வலைதளங்களில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ இந்த விவகாரம் இந்த லெவலில் இருக்கு. தொடர்ந்து இணைந்திருங்க. நம்ம தீனும் நன்றும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அரசியல் அப்டேட்டுகளை நாங்கள் தொடர்ந்து வழங்குறோம். நன்றி.